சரியான பாதுகாப்போட வந்திருக்கணும். அவன் ரிலேட்டிவாக கூட இருக்கலாம். ஓ முருகா. நேரம் வந்து சரியாக பத்து முப்பது. நிறைய மக்கள் வந்து இப்போ ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கணும். உள்ளே போவோம். சும்மா ரோடாக இருக்குது. அதோட வேறங்கோ மழை வேறு அன்றைக்கு சொல்லி கொண்டு இல்லை. ஏற்கனவே வந்து ஒரு நாலஞ்சு திருமணம் முடிஞ்சுது. அதை விட இன்னும் வந்து ஆக்கள் இப்போவும் பொண்ணு மாப்பிள்ளை வந்து கொண்டே இருக்கணும். வணக்கம். கந்த சஷ்டி கவசம் வந்து செல்வச்சந்நிதி முருகன் கோயிலில் திருமண நிகழ்வுகள். மழை வந்து விட்டது. இப்போ என்னென்று எல்லாரும் வெளியால் அணைக்க போய் நம்ம தெரியலையே, கஷ்டம். கந்த சஷ்டி கவசம் வந்து மழை வாரதான் கூட. எல்லாரும் கோவிலை நோக்கி உள்ளே போயினோம். சம மழையா? இங்கே வர மழையே சரியாக கொட்டுது. ஆரம்பிக்க போது உள்ளே வந்தாச்சு. இது அடுத்த திருமணம். ஒன்று முடிய அடுத்தது மாறி மாறி. மழையண்டால எல்லாரும் ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கணும், ஒன்றும் செய்யலாது. ஜாம் இருக்க பயமேன்.
இப்போ இந்த சாரி கூரைச்சாரி அதை வாங்கிக்கொண்டு இப்போ சாரி மாற்ற போய்க்கொண்டிருக்கணும் சில பேர். அடுத்த கட்டம் மற்ற மற்ற ஆக்கலாம் பெருவினம். ஒரு கால் பார்த்தால் மழை வருது, பிறகு பார்த்தால் வெயில் வருது. இந்த ஆலயத்தின் கேணியை பாருங்க. தீர்த்தக்கேணி மழை பெஞ்சதால இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிரம்பி வந்துடுது. முதல் பெருசாக ஆழம் தெரியாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் பெஞ்ச மழையில் நல்ல தண்ணியா. இன்றைக்கு நிறைய திருமணம். நாங்கள் நினச்சோம் ஒரு அஞ்சு பத்து இருக்குமென்று பார்த்தால் வந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு நல்ல நாள் போல். குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது என்ன பட்டிச்சீட்டு பெருமிடம்.
அடுத்தது நாங்கள் இப்படியே சுற்றி பார்த்து கொண்டு போவோம். பாருங்க, முதலாவது இங்கால பிள்ளையாட்ட போய் அந்த பூஜை வழிபாடை முடிச்சு கொண்டு தாலி கட்டுற இடத்துக்கு போக வேண்டியா. ஆலயத்தின் தெற்கு பக்கம் பாருங்கோ, இன்றைக்கு பின்னேரம் வந்து தீர்த்தம் கரைக்கணுமில்ல, அதுக்கு பழங்கள் இப்போ இறக்கி வைக்கணும். வாழைப்பழம், கதலி வாழை தீர்த்தம் கரைக்கிறதுக்கு. இங்கால நிறைய நெய் விளக்கெல்லாம் ஏற்றி இங்கால சரியான மக்கள் கூட்டமாக இருக்குது. கடவுளே, என்ன சனம் இங்கெல்லாம் பாருங்க. ஆரை வந்து ஒரே மாதிரி கருப்பு யூனிஃபார்ம் எல்லாம் வந்து அணிஞ்சு ஓக்கி டோக்கியோட நிற்கணும். ஆரை வந்து ஒரு மினிஸ்டருண்ட பையனோ என்ன தெரியல, அவன் ரிலேட்டிவாக கூட இருக்கலாம். அவன் ஒரு திருமணம் வந்து இங்கே கோயிலில் நடந்தான் பாருங்க. வந்தால் நிறைய பாதுகாப்போட வந்து ஓக்கி டோக்கிலாம் வந்து வச்சு கொண்டு நிற்கணும் மக்கள். ஒரு பார்ப்போமா, பெரிய ஒரு கருப்பு ஜீப்பில் வந்தவ கோயிலை சுற்றி ஆக்க நிற்கணும். திடீரென்று மழை வந்துட்டுது.
யாரோ ஒரு சிங்கள மக்களுடைய சொந்தக்காரராக கூட இருக்கலாம் நினைக்கிறேன். காரில் ஏற்றியாச்சு பொண்ணு மாப்பிள்ளைய. சரியான பாதுகாப்போட நடக்குதா? இந்த போது பாருங்க கருப்பு ஜீப். சரியான பாதுகாப்போட வந்திருக்கணும். நாங்கள் வந்து எதிர்பார்க்கல ஆறாக இருக்குமென்னு சொல்லி அப்புறம் விசாரித்து பார்த்தால் ஏதோ ஒரு மினிஸ்டர் ஆஃபீஸில் ஏதோ வேலை செய்கிறதோ அவங்க சொந்தக்காரரோ தெரியாது, இந்த சிங்கள மக்கள்லாம் சேர்ந்து வந்ததாம். அப்போ அவைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி போக்கி டோக்கியோட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திருமணத்தை முடிச்சுட்டு அவள் போயினோம். நான் இப்போ எதாச்சும் தான் வந்தேன். நான் வந்தா அப்புறம் இதை பார்த்தா அப்புறம் அப்படி எடுத்து போடணும்னு சொல்லி எடுத்து காட்டினான். இங்கால இந்த தாலி கட்டுற இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, இவ்வளவு சனம் வந்து மக்கள் கூட்டம் நெருக்கமாக இருக்குது. ஐம்பதுக்கு மேலேயா? ஓகே சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்கள் இந்த கந்த சஷ்டி நாளண்டு எங்கள் சன்னதி முருகன் கோயிலில் வந்து நடந்த திருமணங்கள் வந்து என்ன மாதிரி வந்து நடந்துச்சுன்னு சொல்லி எடுத்து காட்டியிருப்போம். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.